தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது கொடூரமான முறையில் துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தி எட்டு சுற்றுலா பயணிகளை படுகொலை செய்த பயங்கரவாதிகளுக்கு மிகப்பெரிய அளவுல உதவி செய்து பின்னணியிலிருந்து அவர்களை இயக்கியது ஹமாஸ் அமைப்பு என்ற ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்தியாவிற்கு உளவுத்துறை மூலமாகவும் இந்த தகவல் கிடைச்சிருச்சு. என்ஐஏ விசாரணையிலும் ஹமாஸ் அமைப்பு இதற்கு பின்னணியில மூளையாக செயல்பட்டு இருக்கிறது தெரிய வந்திருக்கிறது. இதுல எப்படி ஹமாஸ் அமைப்பு உள்ள வந்தாங்க? காஷ்மீர் எங்க இருக்கு? ஹமாஸ் அமைப்பு எங்க இருக்காங்க? ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் பக்கத்துல இருக்காங்க, காசா அங்க இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பினர் எப்படி காஷ்மீர் வரைக்கும் வந்தாங்க? அவங்க காஷ்மீர் வரைக்கும் வர்றதுக்கு யாரெல்லாம் உதவி பண்ணாங்க? இவங்க எப்படி இந்த பயங்கரவாதிகளோட, இந்த டிஆர்எஃப் என்று சொல்லக்கூடிய இந்த பயங்கரவாதிகளோட எப்படி இவங்க லிங்க் ஆனாங்க? இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குங்க. இதுதான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போறோம். முதல்ல வந்து காஷ்மீரை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, காஷ்மீர் வந்து பாத்தீங்கன்னா மூன்று விதமா பிரிஞ்சிருக்கு. இந்தியன் ஆக்குபைடு காஷ்மீர், அதாவது இந்தியா வசம் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதி, இன்னொன்னு சைனா வசம் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதி, இன்னொன்று பாகிஸ்தான் வசம் இருக்கக்கூடிய காஷ்மீர் பகுதி. இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, இந்த பகுதியில தான் பாகிஸ்தான் உளவுத்துறை ஐஎஸ்ஐ இருக்கு இல்லையா, அவங்க வந்து தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கிறது, அவங்களுக்கு ஆயுத பயிற்சி மற்றும் ஆயுதம் தயாரிக்கிறது, எல்லா விதமான வேலைகளையும் வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல தான் அவங்க செய்வாங்க. அவங்களுடைய பாகிஸ்தான் நாடு இருக்கு இல்லையா, காஷ்மீர் இல்லாத பிற பகுதி, அங்க எங்கேயும் இந்த மாதிரியான வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க. சோ அவர்களுக்கு இந்த மலைப்பகுதி, காஷ்மீர் என்ற மலைப்பகுதி வந்து தீவிரவாத செயல்களுக்கு உகந்த இடமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து அவங்க எந்தெந்த இயக்கங்களுக்கெல்லாம் வந்து ஆயுத பயிற்சி மற்றும் வந்து துப்பாக்கி சுடுற பயிற்சி, இந்த மாதிரி பல பயிற்சிகளை கொடுக்குறாங்களோ அது அனைத்திற்கும் தேர்வான இடம் தான் வந்து இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளதான் ஹமாஸ் அமைப்பு உள்ள வந்திருக்கிறாங்க. இந்த ஹமாஸ் அமைப்பு எப்படி உள்ள வந்திருக்காங்கன்னா, அதற்கு பாகிஸ்தான் தான் உதவி இருக்கிறது. பாகிஸ்தான் வந்து ஏற்கனவே வந்து இஸ்ரேல் போர்ல வந்து ஹமாஸுக்கு ஆதரவா தொடர்ந்து போய் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இஸ்ரேல் போர்ல வந்து ஹமாஸ் வந்து மிகப்பெரிய அளவுல தோல்வி அடைஞ்ச உடனே ஹமாஸ்ல இருந்து ஒரு சில குழுக்கள் பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்க. பாகிஸ்தான் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறது. இப்பவும் அவங்களுக்கு சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறது பாகிஸ்தான் தான். இந்த ஹமாஸ் அமைப்பினர் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல போயிட்டு அங்கிருந்து இந்தியாவுக்குள்ள இந்தி இந்தியன் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, நம்ம பகுதி காஷ்மீர், அங்கேயும் வந்து இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவான சில இளைஞர்கள்லாம் இருக்காங்க. சோ அவங்களையெல்லாம் ஒன்று திரட்டி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அதுலதான் வந்து இந்த டிஆர்எஃப் அமைப்போட லிங்க் எல்லாம் வருது. சோ அவர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்து எப்படி துப்பாக்கியால சுடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து, சோ சுற்றுலா பயணிகளை எப்படி கொல்லணுங்கிறதெல்லாம் வந்து பக்காவா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, இஸ்ரேல்ல வந்து இந்த தாக்குதல் எப்படி நடந்தது? இஸ்ரேல்ல வந்து பாத்தீங்கன்னா போர் ஆரம்பத்துக்கான தாக்குதலே பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் வந்து ஒரு இடத்துல ஒன்று கூடி மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஒரு பார்ட்டி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமா இருக்காங்க. சோ அவங்க உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் இருக்காங்க. அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அப்போ இந்த ஹமாஸ் அமைப்பினர் என்ன பண்றாங்க, இஸ்ரேல்ல அந்த டூரிஸ்ட் வந்து அதிகமா இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ல நுழைஞ்சு எல்லாரையும் சுட்டு தள்ளுறாங்க. சோ ஹமாஸ் அமைப்பு எப்படி போரை துவங்கியது என்றால் சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்று போரை துவங்கியது. அதே பாணியை தான் இங்கேயும் வந்து காஷ்மீர்லயும் செஞ்சிருக்காங்க. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியாக இருந்த அந்த சுற்றுலா பயணிகள், சோ சுற்றுலா பயணிகளை கொன்று அந்த நாட்டுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனைய, ஒரு போரையே இப்ப உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்போ இஸ்ரேல்ல ஹமாஸ் செய்த அந்த தாக்குதலையும் இங்க இந்த டிஆர்எஃப் அமைப்பு செய்த தாக்குதலையும் நாம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா ஹமாஸ் வந்து இஸ்ரேல்ல நடத்தின அந்த தாக்குதல் மாதிரியே இந்த தாக்குதலும் இருக்கும். அதுவும் சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல், இதுவும் சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல். அப்போ ரெண்டையும் பொருத்தி பார்க்கும் பொழுது பின்னணியில் ஹமாஸ் இருப்பது தெரிய வந்தது. சரி, ஓகேங்க, தாக்குதல் ஒரே மாதிரியா இருந்துச்சுன்னா உடனே ஹமாஸ் மேல பழி போட்டுறதா? இந்தியா வந்து இன்னை வரைக்கும் ஹமாஸை வந்து தீவிரவாத அமைப்பா அறிவிக்கலையே அப்படின்லாம் நீங்க கேட்கலாம். ஆனா இதை செய்ததற்கான ஆதாரம் வந்து இஸ்ரேல் வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு சில புகைப்பட ஆதாரங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இஸ்லாம் மதம் சார்ந்த ஒரு சில ஊர்வலங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் வந்து அப்ப பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க நம்ம இஸ்லாமிய மயமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்ப சில பேரணிகள்லாம் வந்து பாகிஸ்தான்ல போகும். அந்த மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஒரு பேரணி நடந்திருக்கு. அந்த பேரணியில ஹமாஸ் அமைப்பினர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஹமாஸோட கொடி என்பது இருந்திருக்கிறது, பாகிஸ்தானோட கொடியும் இருந்திருக்கிறது, அதே போல பங்களாதேஷனுடைய கொடியும் இருந்திருக்கிறது. அப்போ இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகள் வந்து ஹமாஸோட சேர்ந்திருக்காங்க. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் நடக்கும் பொழுதே இந்த ஹமாஸ் இயக்கம் வந்து இந்தியாவையும் எச்சரிச்சிருந்தாங்க, இஸ்ரேலோட நீங்க சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தீங்கன்னா காஷ்மீர் மீது நாங்க கை வைப்போம்னு ஹமாஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. சரிங்களா? இப்ப நாம இந்த விஷயத்துக்கு வருவோம், காஷ்மீர் விஷயத்துக்கு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஹமாஸ் அமைப்பினர் ஒரு சில குழுக்கள் வந்து அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுக்கிறது. அப்போ இந்தியாவை சுற்றி பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் இவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு பிளான் போடுறாங்கன்னு தெரியுது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஹமாஸ் வாழ்ந்து வருகிற ஹமாஸ் அமைப்பினர் வாழ்ந்து வராங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வரைக்கும் வந்த இந்த ஹமாஸ் அமைப்பால இந்தியன் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள, அதாவது இந்தியா கை பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த காஷ்மீர் பகுதிகளுக்குள்ள நுழைய முடியாதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் எளிதாக உள்ளே வந்திருக்கிறார்கள். இதுதான் நடந்திருக்கு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த ஹமாஸ் அமைப்பினர் பங்களாதேஷுக்கும் போயிருக்காங்க. பங்களாதேஷுக்கு போயிட்டு அங்கேயும் வந்து சில பேரணிகள்ல கலந்துருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளோட சில ரகசிய பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து இந்த ஹமாஸ் அமைப்பினர் செஞ்சிருக்காங்க. அப்போ இந்த ஹமாஸோட டார்கெட் தற்பொழுது காஷ்மீராக இருந்து வருகிறது. இந்தியாவை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. இதை இஸ்ரேல் கண்டுபிடிச்சு இந்தியா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால இந்த காஷ்மீர் தாக்குதலுக்கு பின்னணியில ஹமாஸ் இருக்கிறது, கிட்டத்தட்ட நான்கு இயக்கங்கள் இந்த தாக்குதலுக்கு பின்னால இருக்காங்க அப்படின்னு இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவிற்கு எல்லா உதவிகளையுமே இஸ்ரேல் செய்யும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. நீங்க வந்து பாகிஸ்தான் அடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உதவி வேணும், எல்லா உதவியும் நாங்க செய்யறோம். பாகிஸ்தான்கிட்ட இருக்கிற அணு ஆயுதத்தை பார்த்து பயப்பட வேண்டாம், அதை விட அதிகமான அணு ஆயுதம் என்பது இந்தியாவிடம் இருக்கிறது. இஸ்ரேலும் வந்து பக்கபலமா இருக்கு. பாகிஸ்தான்கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை எப்படி அழிப்பது என்று இஸ்ரேலுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இஸ்ரேல் வந்து சொன்னாங்களாம், பாகிஸ்தான்கிட்ட வந்து பாகிஸ்தான் இப்பதான் புதுசா அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த அணு ஆயுதத்தை நாம இப்பவே அழிச்சிடணும், நீங்க சரின்னு சொன்னா நாங்களே இஸ்ரேலே வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்லாம் சொல்லி இந்தியா கிட்ட கேட்டதாகவும், அதற்கு அப்போதைய காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து வேண்டாம், இது வந்து ஒரு விஷப்பரிச்ச மாதிரி தெரியுது, வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்களாம். ஆனா அன்னைக்கு காங்கிரஸ் வந்து சரின்னு சொல்லியிருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள் அந்த டைம்லயே வந்து இந்த பாகிஸ்தானோட அணு ஆயுத சோதனையையே வந்து இஸ்ரேலால தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். ஆனா இந்தியா அதற்கு அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கம் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்ற ஒரு சம்பவம் நடந்து முடிந்த வரலாறும் பதிவா இருக்கு. சரிங்களா? சோ காங்கிரஸ் ஆட்சியினால கிட்டத்தட்ட இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது இத்தனை வருஷம் காங்கிரஸ் ஆட்சியில எவ்வளவு இந்தியா இழந்து விட்டது. கச்சத்தீவை இழந்துருச்சு, பாகிஸ்தான் கிட்ட நாம நிறைய நிலப்பரப்பை இழந்துட்டோம். ஏற்கனவே லாகூரெல்லாம் நாம பிடிச்சோம் போர் நடக்கும் பொழுது. ஆனா அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் லாகூர்லாம் நமக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. சோ அந்த மாதிரி ஏற்கனவே கடந்த கால போர்கள்ல நம்ம பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சு பல நகரங்கள் எல்லாம் நாங்க நாம கைப்பற்றி இருந்தோம். ஆனா இந்த கையாலாகாத காங்கிரஸ் கவர்மெண்ட் இந்திய ராணுவத்தை வந்து ஒரு பொம்மை மாதிரி தான் பயன்படுத்தினாங்க. தற்பொழுது பாஜக அரசு இந்திய ராணுவத்தினுடைய உண்மையான திறமையை வெளியில கொண்டு வரணும். இந்திய ராணுவத்தால முடியும், பாகிஸ்தானை மீட்டெடுக்க முடியும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையும் மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு வலுவான ராணுவம் தான் நம்ம இந்திய ராணுவம். நம்முடைய வீரர்களும் வந்து நல்ல வலுவான வீரர்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்தியாவை பார்த்து இப்பொழுதும் பாகிஸ்தான் பயந்து கொண்டுதான் இருக்கிறது, இதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சோத்துக்கே வழி கிடையாது. இப்ப போய் ராணுவம் உள்ள இறங்கி அடிச்சதுன்னா அவங்களால வந்து சொல்ல போனா ஒரு பத்து நாள் கூட அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அவங்க இப்ப என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட நூத்தி முப்பது அணு ஆயுதம் இருக்கு, இந்தியாவுல இருக்கக்கூடிய அனைத்து நகரங்களையும் நாங்க குறி வைப்போம் அப்படிங்கிறது தான் வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் சொல்லியிருக்காரு. நூற்றி முப்பது அணு ஆயுதங்களும் இந்தியாவை நோக்கி நாங்கள் வைத்திருக்கிறோம், ஆனா எங்க வச்சிருக்கோம்னு சொல்ல முடியாது, அது வந்து ரகசியம் அப்படின்றாங்க. சரி, ஓகே. அப்ப இந்தியா கிட்ட எவ்வளவு அணு ஆயுதங்கள் இருக்கிறது? பாகிஸ்தானிடம் இருப்பதை விட இரண்டு மடங்கு அதிகமான அணு ஆயுதம் என்பது இந்தியா கிட்டையும் இருக்கு. இந்தியா வந்து வெளியில சொல்ற கணக்கு என்பது வேறு. வெளியில வந்து நூத்தி எழுபதோ நூத்தி எண்பதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில தெரியாம பல அணு ஆயுதங்களை இந்தியாவும் வைத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த அணு ஆயுத விதிகள்ல அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய விதின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு வந்து சில கொள்கை வச்சிருக்காங்க இந்தியா. இது பழைய கொள்கை என்ன அப்படின்னா, நாங்கள் முதல்ல முதன் முதலில் அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம். நாங்க எடுத்த உடனே எந்த நாட்டு மேலேயும் முதல்ல நாங்க அணுகுண்டு போட மாட்டோம். யாராவது எங்க மேல அணுகுண்டு போட்டாங்கன்னா நாங்க பதில் தாக்குதலுக்கு தான் அணுகுண்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு கொள்கை வச்சிருந்தாங்க. அந்த கொள்கையை தற்பொழுது பாஜக அரசு, நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜக அரசு அந்த கொள்கையை தளர்த்தி இருக்கிறது. என்ன தளர்த்திருக்காங்க அப்படின்னா, நம்ம தான் வந்து நாங்க வந்து ரெண்டாவதா தான் அடிப்போம், யாராவது எங்களை அடிச்சாதான் நாங்க பதிலுக்கு அடிப்போம், யாராவது எங்க மேல அணுகுண்டு போட்டாதான் நாங்க பதிலுக்கு அணுகுண்டு போடுவோம் அப்படிங்கிற அந்த கொள்கையை தளர்த்தி சூழ்நிலைக்கு ஏற்ப இந்தியாவின் பாதுகாப்பு கருதி முதல் அடியே நாங்க கொடுப்போம், முதல் முறையே அணுகுண்டை வீசுவதற்கும் நாங்கள் தயார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த விதியில மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சிருக்கிறாங்க. அதனால இந்த பழைய விஷயங்களை வந்து தூக்கி போட்டுட்டு, பழைய காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்த அந்த விதிமுறைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்ப இந்தியா வந்து பவர்ஃபுல்லா இருக்கு. அதற்கு ஏற்றார் போல விதிமுறைகளை நாம மாத்திக்கிறது தான் நல்லது. இப்போ இந்த விதிமுறைகளை தளர்த்தியதால் பாகிஸ்தானுக்கு இன்னும் பயம். இந்தியா வந்து எப்படி இந்த அளவுக்கு வந்து இவ்வளவு ஆக்ரோஷமா பண்றாங்க? காங்கிரஸ் பீரியட்ல எல்லாம் வந்து ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கே வந்து பத்து பதினஞ்சு நாள் ஆகும். அவ்வளவு சீக்கிரம் எந்த டிசிஷனும் எடுக்க மாட்டாங்க. பாகிஸ்தான் கூட போர் அப்படின்னா கூட பல தடவை யோசிப்பாங்க. ஆனா பிஜேபி கவர்மெண்ட் அப்படி கிடையாது. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் டக்கு டக்குன்னு உடனே எடுப்பாங்க. பதிலடி என்பது உடனடியாக இருக்கும். காங்கிரஸ் மாதிரி பயந்துகிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. சோ பிஜேபி கவர்மெண்ட் இங்க வலுவா இருக்கிறது தான் இங்க பாகிஸ்தானுக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. சோ இந்தியா நினைச்சா பாகிஸ்தான் என்ற நாடே இல்லாம செஞ்சு விட முடியும். அது பாகிஸ்தானுக்கும் நல்லா தெரியும். அந்த அளவுக்கு இந்தியா கிட்ட ஆயுதங்கள் இருக்கிறது, அணு ஆயுதங்களும் இருக்கிறது. இருந்தாலும் இந்தியாவை நம்ம மிரட்டி பார்ப்போம். சோ மக்கள் பயப்படுவாங்கல்ல. இப்போ நூத்தி முப்பது அணு ஆயுதம் வச்சிருக்கோம், எல்லாத்தையுமே வந்து நாங்க இந்தியா மேலதான் போட போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்தியாவுல இருக்கக்கூடிய அந்த அரசியல் மற்றும் ராணுவ சம்பந்தமான விஷயம் எல்லாம் தெரியாத சாதாரண அப்பாவி மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஐயோ அணுகுண்டு போட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்தும், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மக்கள் நினைப்பாங்க இல்லையா. சோ மக்கள் முன்னிலையில ஒரு பில்டப்பை கொடுக்குறாங்க பாகிஸ்தான். முதல்ல அவங்க நாட்டுக்கு சோத்துக்கு வழி இல்லை. மக்கள் எல்லாருக்கும் வந்து சோறு போடுறதுக்கே அந்த கவர்மெண்ட் கிட்ட பணம் கிடையாது. இப்ப நதியை வேற நிப்பாட்டியாச்சு, சிந்து நதியை வேற. இதுக்கப்புறம் விவசாயமும் நடக்காது, சோத்துக்கு சிக்கி அடிக்க வேண்டியதான்.
ஆனா இந்த பாகிஸ்தானோட கொழுப்பு அடங்கவே இல்லைங்க. பிடிச்சு வச்ச அந்த பாகிஸ்தான் இந்திய வீரரை இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரிலீஸ் பண்ணவே இல்லை, முடியாதுன்றாங்க. இதுதான் இந்த கொழுப்பு. இந்த கொழுப்புக்கு தான் பாகிஸ்தான் அழிக்கணும்னு சொல்றேன். அதாவது போரை வந்து அதிகமா யாரும் விரும்ப மாட்டாங்க தான். ஆனா சில நேரங்கள்ல போர் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிடுகிறது. பாகிஸ்தான் மாதிரியான திமிர் புடிச்ச இந்த நாட்டை நம்ம போரால அழிச்சாதான் முடியும் அப்படின்னா போர் செய்யறதுல தவறு இல்லை அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. இந்த பதிவு துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.